புதுக்கோட்டை நார்த்தாமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், அலுவலர்கள், ஊழியர்கள் சார்பில் நாற்பத்தி ஐந்தாவது வருட புஷ்ப பல்லக்கு நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள அம்மன் ஆலயங்களில் மிகவும் முக்கிய ஆலயமாக நார்த்தாமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் திகழ்கின்றது. மிகவும் பழமையான இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் பூச்சொரிதல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகின்றது. இந்த வழக்கம் போல் இன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லக்குகள் பொதுமக்கள் வேண்டுதல் இணங்க ஆலயத்தை பூக்களை காணிக்கையாக செலுத்துவது வழக்கம். இதில் புதுக்கோட்டை திருக்கோகர்ணம் அரசு நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் இருந்து அதிகாரிகள், அலுவலர்கள், ஊழியர்கள் சார்பில் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு புஷ்ப பல்லக்கு புறப்பட்டு நார்த்தாமலை ஆலயத்திற்கு சென்றது.
ஓடி வந்தோம், மாவிளக்கு ஏற்றி வந்தோம், போற்றி வந்தோமே. மாரியம்மா கோயிலிலே தீ மிதிக்க ஓடி வந்தோம்.